எங்களை ரெண்டாயிரத்தி மூணில் வந்து பாண்டிச்சேரிக்கு எம்எஸ் சாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் எங்களுக்கு ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு கொண்டு போயிருந்தாங்க. காரணம் என்ன சொன்னால், அங்கே எஸ்ஐ நெல்லை அறிமுகப்படுத்துக்காக தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க. போய் அங்கே உள்ளதை போல் நாங்கள் பார்த்தோம். அவங்க நட்டுருக்க இடைவெளிகள், அந்த ஒத்த நாற்று நடவு முறை, நடு நாற்றினுடைய வயது, எப்படி நாற்று பாவுறதுங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுட்டு வந்துட்ட பிற்பாடு எனக்கு ஒரு மனசில் ஒரு உறுத்தல், நமக்காக அன்றைக்கி ஒரு கணக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் ஒரு ஆள் செலவு, மூணு நாளாக ரெண்டு நாள் எங்களுக்கு கூப்பிட்டு போய் இந்த போனது வந்து எல்லாமே இது நமக்காக இந்த நிறுவனம் ஒரு செலவு பண்ணிருக்கிறது. இது நம்ம என்னைக்கு செய்து நிறைவேற்ற போகிறோம்னு சொல்லி பார்த்தா எனக்கு நிலம் எனக்கு கம்மியாக இருந்தது, நெல் நடுறதுக்கு நிலம் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் வந்து நிலம் வாங்கிட்டேன். வாங்கினோடனே முதல் வேலையை அதை தேவை செஞ்சேன். அவங்க கூப்பிட்டு போய் நமக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணிட்டாங்க. அதன் மூலமாக நம்ம அதை செய்யணும், அதன் மூலமாக நம்ம அதிக வருமானம் எடுக்கிறங்க நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சு நிலத்தை வாங்கினோடனே பலதானிய பயிர் விதைச்சு அது உள்ளே மடக்கி உழுது புறம்படிச்சு உழுது ரெடி பண்ணி மூணு கிலோ நெல் போட்டு நாற்று பாவி, அதே போல் அதாவது பதினாலு நாள் நாற்று எடுத்து நட்டோம். முதல் பிரதோஷத்துக்கு நாற்று போடுறோம், அம்மாசி பிரதோஷத்துக்கு நாற்று போடுறோம், பௌர்ணமி பிரதோஷத்துக்கு எடுத்து ந நடுற மாதிரி நட்டோம். அப்போ என் சாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்துல வந்து ரெண்டு பேர் கூட வந்தாங்க. இங்கே சீனிவாசன் சார் நிறுவனத்தில் வந்து அந்த மீட்டரை அளவு பிடிச்சி எங்களுக்கு நட்டு காமிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை நட்டு அந்த அவங்க சொன்ன மாதிரி தண்ணி பாய்ச்சணும். அது சொன்ன மாதிரி இயற்கையிலே தான் எல்லாம் பண்ணல, வேறு என்னமோ நாங்கள் ரசாயனத்தை பயன்படுத்தலை. காரணம் அப்போ வந்து ஒரு செண்டுக்கு முப்பது கிராம் நெல் தான் விழுந்திருந்தது. ஒரு கணக்கு பார்க்குற பொழுது விதை நெல் வந்து ஒரு செண்டுக்கு முப்பது கிராம். அப்போ எழுபது சென்ட் நான் நட்டு நட்டது நிலம் வந்து எழுபது சென்ட். அப்போ எழுமூணு இருபத்தொன்று ரெண்டே கிலோ நெல் தான் நான் விதை நெல் போட்டிருந்தது. மூணு கிலோ போட்டதில் மிச்சம் நாற்று ஆகி போச்சு. அந்த ரெண்டே கிலோ நெல் தான் எங்களுக்கு விதை நெல்லுக்கு இருந்தது. அதே சமயத்தில் அந்த முறைப்படி செய்து கொண்டு வர பொழுது முப்பது மூடை, அதாவது முவ்வேழு இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நூறு கிலோ எங்களுக்கு மகசூல் வந்துருந்தது. அப்போ ஒரு செண்டுக்கு முப்பது கிராம் விதை நெல் போட்டு முப்பது கிலோ நாங்கள் விதை நெல் எடுத்தோம், விளைச்சல் நெல் எடுத்தோம். அப்போ ஒன்றுக்கு ஆயிரம் பங்கு. விவசாய இயற்கை விவசாயத்தில் சில பேர் சொல்லுவாங்க, மாறுதல் சொல்லுவாங்க, ஒன்றை போட்டு நூறு எடுக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருப்பாங்க. நான் ஒன்றை போட்டு ஆயிரத்தை எடுத்தேன். அப்போ எந்த காலத்துலையுமே நான் எவ்வளவோ எங்கள் அப்பா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணது கூட இந்த மகசூல் நாங்கள் எடுத்ததே இல்லை. மிக மிக குறைஞ்ச வேலை, குறைஞ்ச செலவு, கூடிய வருமானத்தை நாங்கள் எடுத்தோம். இது வந்து முழுக்க முழுக்க எம்எஸ் சாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தினால் நான் முழுக்க முழுக்க பயன்பட்டேன்.